இல்லை, நல்ல தெரி தெரி தெளிந்த புத்தி உள்ள மனுஷன். ஆனால் குறுக்கு புத்தி, ஜெயிச்சு கிழிச்சு வந்து போய் இந்த குடும்பத்தில் லேண்டப் ஆயிட்டார், சம்மந்தம் பண்ணிட்டார். தீர்க்கதரிசி யாருன்னு தெரியும், பரிசுத்தாவின் அபிஷேகம் என்னன்னு தெரியும். அவன் நானூறு தீர்க்கதரிசி சோத்த போட்டு வளர்த்து வச்சிருக்கிறான். நானூறு பேரும் இவனுக்கு தான் ஆமாம் சாமி போகிறதுக்கு வச்சுருக்கான். ராஜாவே யுத்தத்துக்கு போட்டேன் போ, திரும்பி வார, நீ நல்லா இருப்பீர் போவோம். அவன் வரமாட்டான்னு தெரிஞ்சு சொன்னாங்களா இல்லை என்ன சொன்னான்னு தெரில. எதிர்த்து ராஜா சொன்னாலும் அவர் முகம் கோணாமல் ஒரு தீர்க்கதரிசி உரைக்கிறது நானூறு தீர்க்கதரிசிகள். இவன் மிகையா தேவனால் எழுப்பப்பட்ட தீர்க்கதரிசி, அபிஷேகம் பண்ணப்பட்ட தீர்க்கதரிசி. ஓங்கி வராரா அறிகிறான். ஊழியக்காரனை பற்றி தப்பாக பேசுகிற ஃபேமிலியில் நம்ம போய் சம்மந்தம் பண்ண முடியுமா? பண்ணலாமா? ஒரு புறம் பார்க்காதீங்க. அவங்க நிறைய ஊழியங்களை எங்கள் சம்மதி தாங்குறாங்க, அப்போவே இங்கே டிஃபெக்ட் இருக்குதுன்னு அர்த்தம். ஏன் ஒன்று ஒழுங்காக இருக்காதா? ஒரு ஊழியத்தை பார்த்து இருக்க மாட்டாங்களா? எல்லா ஊழியங்களும் வளரணும். ஆஹா, அந்த ஊழியத்தில் வர பயனாளிகள் கொடுத்துட்டு போகிறான். சொல்லுங்கள், அவங்க ஊழியத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? விதைக்கிறவர்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன். ஊழியம் செய்கிறான்றது இல்லை, அந்த ஊழியத்துக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் தனிப்பட்ட ஜீவியத்துக்கும் ஆத்மாவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கா? அதனால் நீங்கள் எதனா உயர்த்தப்படுறீங்களா? அதாவது பரிசுத்தத்திலையோ விசுவாசத்துலையோ ஜபத்திலையோ அபிஷேகத்திலையோ நடத்தப்படுறீங்களா? பாருங்கள்.